ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் அருமையான ஒரு முருங்கைக்கீரை தண்ணி சாறு தான் வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. பார்த்திங்கன்னா தண்ணி சாறு நார்மலாக தாங்க இருக்கும், ரசம் மாதிரி தான் இருக்கும். இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர் கூட மாறாமல் வச்சுருக்கேன். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் முருங்கைக்கீரை உருவுறதுக்கு தான் டைம் ஆகும், செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி முருங்கைக்கீரை தண்ணி சாறு தாங்க வைக்க போகிறேன். ரசம் மாதிரி நம்ம கீரையில் வைக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் முருங்கைக்கீரையை உருவி அலசி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப இரும்பு சத்து அதிகங்க. நான் கீரை வேக வைக்கிறதுக்கு சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். கீரை வேக ரொம்ப நேரம் ஆகாதுங்க, டக்குன்னு வந்துடும். 2 நிமிஷம் தான் கீரை வேகிறதுக்கு. நம்ம இது வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய், அவ்வளோதாங்க. இதை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். கீரை வந்துருச்சுங்க. அடுத்தது நம்ம அரைச்சிருக்க தேங்காய், சீரகம், மிளகா இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்பு தண்ணியாக தாங்க இருக்கும், அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு, நல்லா வதங்கிடுச்சுங்க வெங்காயம் பூண்டெல்லாம். இதில் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்க்கல. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும். சைடில் ஒரு அப்பளமும் உருளைக்கிழங்கு இதுவும் ஒரு வாழைக்காய் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மழை காலத்துக்கு இந்த மாதிரி எங்கள் ஊர்லெல்லாம் எங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. நம்ம அதே மாதிரி நானும் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.